மன்னார்குடி கோழிக்கறி குழம்பு.
இதில் வந்து இந்த கோழிக்கறியில் வந்து பீஸுங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய பிரியாணி பீஸ் மாதிரி சேர்க்கறது தான் ஒரு முக்கியமானது.
வித்தியாசமான சுவையில் அட்டகாசமான ஒரு மன்னார்குடி கோழிக்கறி குழம்பு டாப்புனா.
ஆனால் சொல்கிறத விட செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க, அப்போ தான் அதனுடைய உணர்வு உங்களுக்கும் புரியும். வணக்கம் katrathukaialavu நேயர்களே. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்குண்ணா. ஆனால் இந்த ஊருக்கு ஒரு அருமையான ஒரு பெருமை இருக்குன்னா மன்னார்குடி கோழிக்கறி குழம்பு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாது. தெரியாத ரகசியத்தை நாங்கள் தெரிகிற மாதிரி இப்போ உங்களுக்கு நாங்கள் சொல்ல போகிறோம்.
ஆமாங்க, இன்றைக்கி வழக்கமாக எல்லா ஊர் ஸ்பெஷலாக எடுத்து நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிற ஊர் வந்து பார்த்திங்கன்னா மன்னார்குடி.
மன்னார்குடி இந்த ஊருக்காரங்க தான் நீங்கள் மாட்டிருக்காங்க, இவருக்கு வேறு யாரும் இல்லை.
இல்லை, ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒவ்வொரு உணவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கோழிக்கறி ரொம்ப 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 ஃபேமஸாக இருக்குது. அதுவும் வீட்டில் வந்து ரெகுலராக பண்ணுவாங்க, சண்டேஸ் பண்ணுற ஒரு சமையல்ன்றாங்க. ஸோ இதை நமக்கு தெரியறத மக்களுக்கு தெரியப்படுத்துறோன்றதுக்காக தான் இன்றைக்கி எடுத்துருக்கோம். செய்முறை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்ல மணமான குழம்பாக இருக்கும். இன்னொன்று, இந்த கோயில் திருவிழாலாம் பண்ணுற மாதிரி இது தண்ணி குழம்பு ஸ்டைலில் வைப்பாங்க. இதில் வந்து இந்த கோழிக்கறியில் வந்து பீஸுங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய பிரியாணி பீஸ் மாதிரி சேர்க்கறது தான் ஒரு முக்கியமானது. ஒரு அரவையும் இருக்குது, வழக்கம் போல் கறி குழம்புனால ஒரு அரவை, அந்த அரவையும் இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு மன்னார்குடி கறி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நான் இன்னைக்கு இந்த ஸ்பெஷலான மன்னார்குடி கோழிக்கறி குழம்பை செஞ்சு இன்னைக்கு ரோட்டோர ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு ஒரு 60லேருந்து 65 பேருக்கு விருந்து கொடுக்க போகிறோன்னா, இந்த விருந்து எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக.
உணவு கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்பா திரு சுந்தரமூர்த்தி, அம்மா திருமதி நிரஞ்சனா. அவங்க குடும்பத்தார் அமெரிக்காவிலிருந்து வாழ்த்துறாங்கண்ணா. அந்த குழந்தை இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழ்ந்து இன்னும் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவணும்னு கற்றது கையின் குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் இன்னைக்கு வந்து மன்னார்குடி மிகுமையான குழம்போட என்னென்ன கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, வட்டி சாதம், அவிச்ச முட்டை, ரசம், கேசரி, வாழைப்பழம், தண்ணி பாட்டில், வழக்கம் போல் வாழையில் மடித்து துணிப்பையில் போட்டு கொண்டு போயிட்டு தேடி தேடி கொடுக்க போகிறோன்னா, மன்னார்குடி உணவை காரைக்குடியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
சாதம் போட போட ஆமாண்ணே. மன்னார்குடி கோழிக்கறி குழம்புக்கு கோழி கழிக்கிறோம்.
என்ன தம்பி?
மன்னார்குடி கோழிக்கறி குழம்புக்கு சும்மா பல்காக வாங்கிட்டு வந்துருக்கோம் பார்த்தியா?
சிறப்பு.
மன்னார்குடி கோழிக்கறி குழம்புக்கு காரைக்குடியில் தேவையான பொருள் பார்க்குறோம்.
மன்னார்குடியில் இருக்கிறவங்க காரைக்குடி வந்தால் சூரக்குடிக்கு வாங்க. இந்த மாதிரி விதவிதமான விருந்துங்கள்லாம் நீங்களும் சுவைக்கலாம். பிரியாணி சைஸில் வெட்டி வச்ச கோழிக்கறி, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, கல்பாசி, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், நாட்டு தக்காளி, மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, சோம்பு, பச்சை மிளகாய், முழு மிளகு, கசகசா, தேங்காய் துருவல், தூள் உப்பு, இஞ்சி அரவை, பூண்டு அரவை, செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், கொத்தமல்லி தழை.
வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கலாம்.
எடுத்த தண்ணியை கொஞ்சம் தண்ணி நல்லா இருக்குன்னு உத்து பார்த்துக்கலாம். இப்போ ஜில்லுன்னு உள்ளே விட்டுக்கலாம்.
அப்படி மூஞ்சி கொஞ்சம் கழுவிக்கலாம்.
வழக்கம் போல் தம்பிக்கு பிடிச்ச ஊர் தாங்க எடுத்துக்கிறோம். குடி மன்னார்குடி எடுத்துக்கிறோம்.
யார் குடி குடியை விட்டுட்டா இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போறேன்னா.
மன்னார்குடி கோழிக்கறி குருமாக்கு ஒரு அரவை,
முதல்ல தேங்காய் பூ எடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா, 1 கிலோக்கு ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் இருந்தால் போதுமானது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதிகமாக சேர்க்கக்கூடாதுண்ணா.
கச கசா.
ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கசகசா.
ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு வாசனைக்காக இந்த அரவைக்கு.
இந்த அரவை தானே ஸ்பெஷலான அரவை. எதுக்காக மிளகு ரொம்ப கம்மியாக சேர்க்குறோம் அப்படின்னா, இந்த இது நல்லா கொதிக்கும் போது, மன்னார்குடி கோழி குழம்பு வந்து நல்லா கொதிக்கும் போது அந்த மிளகு ரொம்ப நேரம் கொதிச்சிச்சுன்னா கசப்பு தன்மை வரும். அதுக்காக தான் நம்ம மிளகை ரொம்ப ரொம்ப கம்மியாக போடணும். ஒரு 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
1 கிலோ கோழிக்கறிக்கு இல்லையா?
ஆமாங்கண்ணா.
1 கிலோக்கு அளவு சொல்கிறேங்க.
ஏன் 2 கிலோவுக்கு தெரியாதா?
1 கிலோக்கு அளவு தெரிஞ்சாலே லட்சம் பேருக்கு நம்ம சமைக்கலாம். அந்த 1 இன்ட்டு லட்சம் போட்டாலே நமக்கு ஈக்குவல் டு போட்டால் அது வந்துடும்.
லட்சமே
அதுக்கான அளவு சேர்த்துக்குவோம்.
நான் எண்ணெய் ரொம்ப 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 சூடாயிடுச்சுண்ணே. அதனால் இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிறோண்ணே.
தண்ணி ஊற்றிக்க போறேண்ணா.
ஃபஸ்ட்டு வந்து மிதமான சூட்டில் ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு, கல்பாசி கொஞ்சம் சேர்த்துருக்கணுண்ணா. அதுக்கப்புறம் தான் ஒரு 200 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்க்கணும். ஏன்னா ரொம்ப சூடானதுனால நாங்கள் ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறோண்ணா. ஆவி பறக்க ஆவி பறக்க குழம்பு செய்கிறோம், சோறு செய்கிறோம், எண்ணெயை செய்ய விடலாமா?
எத்தனை பேர் கிளம்பிருக்கிறீங்க இந்த மாதிரி?
தம்பியோட சந்தேகம்தான்.
இந்த மாதிரி மாற்றி போடுறனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
பிரச்சனை அவருக்கு இல்லைண்ணா, சாப்பிட்ற நம்மளுக்கு தான் பிரச்சனை.
கண்டிப்பாக நாங்களும் போட மாட்டோம். ஏன்னா போட்டால் என்ன ஆகுன்னா உடனே கறிக்கிடும், காரில் எடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம எத்தனை பொருள் சேர்த்தாலும் அந்த மனம் அப்படியே கெடுத்து விட்டுரும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் எண்ணெய் சூடாக இருக்கும்போது வெங்காயத்தை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்ப்பது தப்பே கிடையாது.
ஒரு விஷயத்தை எத்தனை தடவை மூடி மறைக்கிறாங்க பார்த்தியா?
மூடி மறைக்கிறது இல்லை தம்பி, அதுலேருந்து எப்படி அதை மாற்றி சரியான வழிக்கு கொண்டு போகிறதுன்றது அவனுக்கு.
கொண்டு போகிறது தவறு நடக்கலண்ணா.
ஆமாம், இது தவறு கிடையாது.
இது தவறுதான்,
இது எப்படி இது?
ஆமாங்க, உண்மையிலே தவறு தாங்க தம்பி பேசுனது தவறு.
கண்டிப்பா தவறு.
உன்னை சேர்த்தது தவறு.
சரி,
2 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு அப்படியே உள்ளே சேர்த்துக்கிறோம். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு கல்பாசி.
கல்பாசி அவள் தானா சொன்னது செஞ்சுட்டாங்கண்ணா, செம்மையா பண்றாங்கண்ணா.
இது வரும் பாருங்க வாசனை.
கல்பாசி வாசனை கம கமன்னு வரும்ண்ணா. அந்த வாசனை மட்டும் பிரியாணிலையும் சரி, ஒரு கறி குழம்புலையும் சரி, அதனுடைய வாசனை மட்டும் செம்மையா இருக்கு.
பொன்னிறமாக வந்துச்சா சார்?
ஆமாங்கண்ணே, இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும்.
ஒரு நேரத்தில் தங்கமாக வித்த தக்காளி இப்போ சேர்த்துக்கிறாரு நம்ம அண்ணா.
ஒரு 150 கிராம் அளவுக்கு தக்காளி. நார்மலாக செய்கிற குழம்பு இருந்துச்சுன்னா இந்த வெங்காயம் வதங்கணுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பொடியாக வெட்டின தக்காளி வெட்டி நல்லா கரைக்கி விடுவோம்னா. ஆனால் மன்னார்குடி ஸ்டைலில் பார்த்தோம்னா தக்காளி பெருசு பெருசாக வெட்டி அதுக்கப்புறமா தான் இஞ்சி பூண்டு சேர்த்து தக்காளி தெரிகிற மாதிரி ரொம்பலாம் வதங்காமல் தெரிகிற மாதிரி வச்சு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம் பார்ப்போம்.
தக்காளி லேசாக வதங்கினா போதுங்களா?
லேசாக வதங்கினா போதும். உள்ள ஜூஸ் மட்டும் லைட்டாக வந்தாலே போதுமானதுன்னா. இந்த நேரத்தில் 100 கிராம் இஞ்சி பூண்டு அரவை, பூண்டு 50 கிராம், இஞ்சி 50 கிராம்.
அந்த தக்காளியோட புளிப்பு சுவை மட்டும் இந்த கிரேவியில் ஏறினா போதும். அதனால தான் பெரிய பெரிய தக்காளி நம்ம குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம முழுசாகவே அந்த கிரேவியில் பார்க்கலாம்.
இறக்கலாம் மச்சான்.
கண்டிப்பாங்கண்ணா, நல்லா பெருசு பெருசாக வெட்டுந்து நல்லா வேக வைக்கிறதுக்காக இப்போவே இறக்கிடுறோம்.
நீங்களும் எடுத்தால் இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக எடுங்க. இந்த மன்னார்குடி ஸ்டைலுக்கு பெரிய பெரிய பீஸாக தான் எடுத்துப்பாங்க.
இந்த கோழியில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் வந்துருச்சு. அடுத்தது என்ன சேர்க்க போகிறீங்க?
4 பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி உள்ளே போட்டுக்கணும். மன்னார்குடி வாசனை வந்துக்கிட்டு
ம்.
இப்போ தோல் வகைகள்லாம் சேர்க்க போகிறோண்ணா. அந்த தோல் வகைகள்லாம் சேர்த்து நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக விடணும்ண்ணா. அப்போது நல்லா வேக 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 என்ன ஆகும்னா, இந்த பெரிய கறியில் உள்ள சாறு மொத்தமும் அந்த கறியில் இறங்கி நல்லா நம்மளுக்கு ஒரு மணத்தோடையும் சுவையோடையும் நம்மளுக்கு ஒரு கோழிக்கறி குழம்பு கிடைக்கும்.
ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வர மிளகாய் தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. நம்ம குழம்புக்கு ஏற்ற அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோங்க.
மசாலா கறியில் எல்லாத்துலேயும் அப்படியே ஏறணும்ண்ணா.
மசாலா மணக்குச்சாங்க.
நல்லா கறி ஃபுல்லாக ஏறி இருக்கும்ண்ணா.
ம்.
இந்த நேரத்தில் தான் தண்ணி சேர்க்கணுண்ணா. நீங்கள் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் அந்த அரவெல்லாம் ஊற்றுவோம் இல்லைங்களா,
நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்து வைக்கிற குழம்புங்க இது. பார்க்குறதுக்கு தண்ணி குழம்பு மாதிரியே தான் இருக்கும் இது.
வாசனை காரைக்குடியிலேருந்து மன்னார்குடி வரைக்கும் வீசுது.
கண்டிப்பாக எல்லா குடியிலும் போயிடுயா இது, எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ இதுக்கு தேவையான ஸ்பெஷலான மசாலாவும் அரைச்சி ரெடியாக இருக்குது. அதையும் சேர்த்து இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டோன்னு வச்சுக்கலாம், குழம்பு தயார். நம்மளை தேங்காய், கசகசா எல்லாம் சேர்த்து அரைச்ச கலவைங்க. கொஞ்சோண்டு மிளகு காரத்துக்கு.
தேங்காவோட பச்சையோட போயிடுச்சுன்னு வைங்க, இறக்கிற வேண்டியது தான்.
அடுத்தது ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை கடைசியாக வாசனைக்கு அப்படியே இறக்கி
கொத்தமல்லி போட முடியல.
கொத்தமல்லி போடுவியா. இது இப்போ இந்த தேங்காவோட கொதிக்கும் போது அந்த வாசனை கருவேப்பிலையோட மனம் இதில் வரும்.
என்ன ஐயா கிண்டிக்கிட்டே இருந்தா எப்படி வாசனை இழுக்குது சாப்பிட்றதுக்கு?
இல்லைங்க, அந்த பச்சை மசாலா நம்ம இறக்கணும் பாருங்க, தேங்காய் கசகசா அதோடைய பச்சை வாடை போகிற அளவு நம்ம கொதி விட்டு தான் ஆகணும். நல்லா கொதிச்சு வரும்போது மல்லியை போட்டு முடிச்சிக்கலாம். ஸோ மன்னார்குடி ஆல்மோஸ்ட் ரெடி. இன்னொரு 5 நிமிஷத்தில் இறக்கிடலாம்.
வாசனை தூக்கு தூக்குன்னு தூக்குதியா.
இன்னும் மல்லித்தலை போட்டோம்னா காரைக்குடியிலேருந்து மன்னார்குடி வரைக்குமே வாசனை பஸ் வழியாகவே போயிடும்.
ஏற்கனவே போயிடுச்சு.
போயிடுச்சு.
அது ட்ரெயின்.
கடைசியாக மல்லி போட்டு இறக்கிக்கிறேன். வாசனைக்கே வாசனை.
அவ்வளோதானே, ஆஃப் பண்ண வேண்டியதான்.
நேற்று அடுப்பெல்லாம் அணைத்திட்டீங்களா?
ஆமாண்ணா, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சோம்னா இந்த ஓரத்தில் இருக்க எண்ணெயெல்லாம் இன்னும் நல்லா மேலே கக்கி வந்தோடனே சாப்பிட வேண்டியது தான்.
ம்.
பைனாப்பிள் கேசரிண்ணே தரமா எடுக்கிற மக்களுக்கு அப்படியே பேக் பண்ணி கொடுக்க போறோண்ணே.
இந்த தக்காளி ரசம் ரெடிங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
கொத்தமல்லிலாம் போட்டீங்க. என்ன சாங், சோறு வடிச்சிடலாமா?
வெடிச்சிடலாண்ணே.
அப்படி வடிங்க.
மன்னார்குடி கோழிக்கறி குழம்பு அட்டகாசமாக ரெடி பண்ணிட்டோம். சாப்பாட்டில் வச்சு சம்பவம் பண்ண போகிறோண்ணா.
பா, குழம்புல இருக்கிற அந்த சாறு வாயில் அதிகமாக வருது. அதை விட
அது நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம் தண்ணி குழம்பு மாதிரி கொஞ்சம் இருக்கும்ன்ட்டு. அதை விட நாக்கில் அதிகமாகவே இன்றைக்கி நான் சாப்பிட்லண்ணா.
மன்னார்குடி மக்கள் மகிழ்ச்சியில் இன்றைக்கி நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம் அவங்க ஊரில்.
அட்டாக். இப்படி எடுத்தா ரொம்ப நேரமாக கொக்கு மாதிரி காத்துக்கிட்டே இருக்காரு அந்த பீஸுக்காக.
தம்பி ரொம்ப நேரம் வாட்சிங்ல இருந்தார். அவருக்கு முன்னாடி நம்ம போயிடணும்ல. இப்படி தான் உனக்கு கிடைக்கிறதுல எனக்கு கிடச்சிது.
அப்படியா?
வச்சதே தெரிலங்க, கரைஞ்சி போகுது அது.
அப்படியா?
ஓ, நீனும் ஒரு லெக்கு தூக்கிட்ட போல இருக்க.
பக்கு பக்குன்னு இதான் நல்லா லெக்கு கேட்குது.
என்ன தம்பி எப்படி இருக்கு?
மன்னார்குடி கோழி குழம்பு மன்னார்குடியே தான். இதுக்கு ஒரு 4-5 பரோட்டா இருந்துச்சுன்னா ஒரு பரோட்டா ஒரு வாய் கண்டிப்பாக நான் சாப்பிடுவேனே.
லெக் பீஸே எனக்கு அவ்வளோ ஜூஸியாக இருக்குது. மசாலா அந்த அளவு இறங்கியிருக்கு. செம்ம டேஸ்ட்டு, பயங்கர செம்ம செம்ம.
ஆமாம், பார்த்தாலே தெரியுது இங்கே வரைக்கும் இறங்கியிருக்கு.
குழந்தைங்க மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காரு.
அந்த சோம்போட மனம் குழம்பு ஃபுல்லாகவும் ஸ்ப்ரெட் ஆகி அது விதமான சுவையும் கொடுக்குது, அந்த மனமும் கொடுக்குது. நிறைய பேருக்கு அந்த மனம் இருந்தாலே பசி இல்லாட்டினா கூட பசி எடுக்க தூண்டும்.
ஆமாம்,
அந்த மாதிரி தான் இந்த மனம் வந்து நம்மளுக்கு இருக்குண்ணா. போட்ட கசகசாவோட திக்னஸ்ஸு,
அரோமா ஃப்ளேவர்
குழம்பு ரொம்ப நேரம் வெந்த சுவை, ஒரு வித்தியாசமான சுவையில் அட்டகாசமான ஒரு மன்னார்குடி கோழிக்கறி குழம்பு டாப்புண்ணா.
ஒரு அது காரசாரமாக இருக்குண்ணா.
ஆனால் சொல்கிறத விட செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க, அப்போ தான் அதனுடைய உணர்வு உங்களுக்கும் புரியும்.
ம்.
ஆமாம்
செய்முறையாக பார்த்துருப்பீங்க, சிறப்பாக இருக்கும். அதை விட இன்னொன்று பார்த்துருப்பீங்க, எங்கள் தட்டே காலியானது. காரணம் என்ன, அந்த அளவுக்கு சுவை. இதே சுவையை தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக பார்சல் பண்ணி சுட சுட பார்சல் பண்ணி கொண்டு போய் கொடுக்க போகிறோம். போலங்களா?
ஆமாண்ணே.
என்ன சாங், அந்த எண்ணெய்லாம் அப்படியே திரண்டு தக்க தக்க தக்கன்னு ரெடியாக இருக்கா?
ஆமாண்ணே,
ம். அப்படியே பார்சல் பண்ணுறோம் மக்களுக்கு. அருமையான மன்னார்குடி குழம்பு.
அட்டகாசமாக இருந்துச்சுண்ணா.
ம்.
அதே சுவையை ஏழை எளிய மக்களும் சுவைக்கணும் இல்லையா?
நம்ம மாஸ்டர் கையால அழகா ஒரு வாழை இலை விரிச்சு சோறை பேக் பண்ண போறாருன்னு. ரோட்டோரம் இருக்கிற ஏழை மக்களுக்கு உங்க கையாரையே இன்னைக்கு கொடுக்க போறீங்க மாஸ்டர்.
நீ போக மாட்டேன்றதை இப்படி தெளிவாக சொல்கிறான் பாரு.
நாளைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணுறதுல யாருங்கண்ணா?
இந்த
ரெடி பண்றதெல்லாம் பேனா பேப்பர்.
நேற்று சாயந்தரத்துலேருந்து இன்னைக்கு இப்போ மதியானம் பேக்கிங் பண்ணுற வரைக்கும் அவர் பண்ணுறாரு.
ஆமாண்ணே,
கொண்டு போய் கொடுக்கறத கூட பண்ண மாட்டீங்களா? வாழையில வச்சாச்சு, சோறு வச்சாச்சு, அது இந்த முட்டையை வச்சாச்சு.
முட்டையை வச்சாச்சுன்னா இப்ப அப்படியே
அப்படி
நல்லா.
மடிக்க போறாங்கண்ணே.
ஐயா தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவில் இருந்து கொடுத்துருக்காங்க ஐயா, சாப்பிடுங்க.
அமெரிக்காவில் உள்ளவங்க குடும்பம் நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த முருகன் வந்து அவருக்கு துணையாக இருப்பார். அவர் குடும்பம் நல்லா வாழணும்.
இருக்கணும், நல்லா பணக்காரங்களை வரணும், இங்கே கொண்டுகிட்டு வரணும், நல்லா சாப்பிடணும்.
தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவில் இருந்து கொடுத்துருக்காங்க ஐயா.
குழந்தை நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு வாழ இறைவனடி மன்றாடி வேண்டி நாம் குடும்பத்தார் அனைவரும் வாழையடி வாழையாக வம்சம் மேலும் மேலும் வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று அவர்கள் பேரும் புகழும் வாங்கி குடும்பத்தார் அனைவரும் பெருமிதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசாக இருக்க என்னை படைத்த இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
ஐயா தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவிலேருந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க ஐயா. தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவிலேருந்து உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க ஐயா. பாட்டி தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவிலேருந்து உங்களுக்கு உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க பாட்டி.
எல்லா நன்மைகளும் பெற்று பெருவாழ்வு வாழணும். எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வரணும். அவருக்கு பிள்ளை குட்டியோடு நல்லா இருக்கணும்.
ஐயா தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவிலேருந்து உணவு கொடுத்துருக்காங்க. தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவிலேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
ம் சரி, நல்லபடியாக நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் சாமி.
அந்த குழந்தை 100 ஆண்டு வாழணும், சீரும் சிறப்பு சீரும் சிரஞ்சீவியாக வாழணும் வாழ்த்துக்கள்.
தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவிலேருந்து உங்களுக்கு உணவு கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கணும். அவங்க அதிசய முன்னேற்றத்தில் அவங்க நல்லா நீடோடி வாழணுங்க.
அக்கா தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவிலேருந்து உணவு கொடுத்துருக்காங்கக்கா.
அந்த குடும்பம் இன்னும் 16 இருந்தால் அந்த பிள்ளை பிறந்த நாளுக்கு நீண்ட ஆயுசோடு இருக்கணும். நோய் நொடி இல்லாமல் ஆண்டவன் சிவன் என்னைக்கு நிறைஞ்ச ஆயுசு கொடுக்கணும். தீர்க்க எண்ணக்கமோடு வாழணும். ஒரு குறையில்லாத வாழ் பிள்ளையார் அப்பச்சி தருவார்.
தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவிலேருந்து கொடுத்துருக்காங்கக்கா.
அந்த புள்ள ஆயுசு 100 இருந்து பெரும் புகழோடு வாழ்ந்து விநாயகரோட அனுகிரகம் அவருக்கு கிடைச்சி நீண்ட அந்த பெற்ற பிள்ளைகளோட ஒத்தைக்கு ரெட்டையை விநாயகர் கொடுத்து ஆயுசு 100 இருக்கணும். பேரும் புகழோடு இன்னும் வளரணும். விநாயகரோட ஆசீர்வாதம் என்னைக்கும் நிறைஞ்சு இருக்கணும்.
ஐயா தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவிலேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா. தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவிலேருந்து கொடுத்துருக்காங்க.
என்னைக்கு நல்லா இருக்கும் அந்த குழந்தை, என்னைக்கு தீர்க்காயசம் நிறைஞ்ச பாக்கியமாக வாழணும். வாழை வாழை வம்சம் 100 ஆயுசு தருவாங்க.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வளர்ந்த 100 ஆயுசுக்கு பல்லாண்டு வாழணும். ரொம்ப பாக்கியத்தோடு வாழணும் ஐயா, நல்லா இருப்பார்.
தர்சன் குழந்தையோட பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
பிள்ளையார்பட்டி வந்த நேரம் அவங்க நல்லா இருந்து கூடி புண்ணியத்தில் நல்லா இருப்பாங்க சாமி.
காலம் பூரா நல்லா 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 செல்வாக்கோட, நல்ல தைரியமாகவும் செல்வாக்கோட நல்லா இருக்கணும்.
தர்சன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவிலேருந்து கொடுத்துருக்காங்க சாமி.
அன்னம் கொடுத்த அம்மணிகளுக்கு அரகர மகாதேவா என்று சொல்லி வாழையடி வாழையா வம்சமங்களை நல்லபடியாக வாழ வேண்டும்.
ஐயா தர்சன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவிலேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா.
ஆண்டவரே சத்துர ஐயா ஏசப்பா அவங்க மக்கள் நல்லா இருக்கணும். ஆண்டவர் எல்லா மக்கள் நல்லா இருக்கணும் சாமி.
தர்சன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க. தர்ஷன்ற குழந்தைக்கு முதல்வரோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஐயா தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க ஐயா, அமெரிக்காவிலேருந்து கொடுத்துருக்காங்க.
தீர்க்காயுசா இருக்கும்.
பார்த்துருப்பீங்க, ரோட்டோரம் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கும் பஸ் ஸ்டாண்டில் தர்மம் கேட்கும் ஏழை எளிய மக்களுக்கும் தடபுடலான விருந்து இன்றைக்கி பிறந்தநாள் விருந்து வச்சதுன்னா இந்த விருந்து யார் வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா தர்ஷன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக அவங்க அப்பா அம்மா அமெரிக்காவிலேருந்து இந்த விருந்து வச்சுருக்காங்க. இன்று பிறந்த நாளுக்கான அந்த நல்ல உள்ளங்கள் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியாறின ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றி
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக்
தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் தம்பி சொன்ன மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு மட்டும் விருந்து இல்லைன்னா இந்த மன்னார்குடி கோழிக்கறி குழம்பு நம்மளுக்கும் விருந்து அந்த குழந்தை கொடுத்துருக்காங்கண்ணா.
நம்மளுக்கும் சேர்த்து
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் செய்யணும்னு நினச்சா நம்ம சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம katrathukaialavu சேனலை
லைக்
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
பண்ணுங்க, ஷேர்
ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஓகே.
இன்ஸ்டாகிராம்லேயே பேஜ் இருக்கு, katrathukaialavu Pandi, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.